சிம்ம ராசி அன்பர்கள், செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? மிகச்சிறப்பாக இருக்குமா? கிரகநிலைகள் எப்படி இருக்கிறது? கிரக இணைவுகள், அதனால் ஏதாவது தீங்கு ஏற்படுமா? இந்த மாதம் சாதகமாக அமையறதுக்கு வழிபாடு என்ன? அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, ராசியில் கேது இல்லை ராகு இருக்காங்க. அப்போது பிரச்சனையெல்லாம் தீருமா? பிரச்சனை வருமோன்ற பயம்லாம் விடுபடுமா? இப்படியான விஷயங்களை ஒவ்வொன்றாக பார்க்க போகின்றோம். செப்டம்பர் மாத பலன்கள். இந்த செப்டம்பர் மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குன்னா, சொந்த காலில் நிற்க முடியும். அதுதான் உங்களுடைய முக்கியமான பிரதானமான ஆசையாக இருக்கும். கொஞ்சம் சின்ன வயசுலேயே சிம்ம லக்ன ராசியில் பிறந்தவங்களுக்கு நம்ம வந்து சொந்த காலில் நிற்கணும், சாதிச்சு காட்டணுன்ற எண்ணம் வந்துடும். மற்றவங்க நம்மளை மதிக்கணும் எண்ணம் வந்துடும். சூரியன்லாம் ரொம்ப ஜாதகத்தில் வலுத்து, செவ்வாயெல்லாம் வலுத்து இருந்தால் மற்றவங்க நமக்கு பயப்படணுன்ற எண்ணம் கூட வரும். நமக்கு சரிநிகர் சமானமாக மற்றவங்க இருக்கக்கூடாது, ஒரு படி கீழே தான் இருக்கணுன்ற எண்ணம் வரும். எல்லாருக்கும் கிடையாது, ஜாதக ரீதியாக அப்படிப்பட்ட அம்சம் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். அலுவலகங்களில் ஒரு பெரிய சீஃப் இருப்பார், அவருடைய கேபின் வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கும், அவருடைய சேர் வந்து ஹைட்டாக இருக்கும், அந்த ஃப்ளோரே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அப்படி அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு கீழே மற்றவங்க இருக்கணுன்ற ஒரு விஷயமானது இருக்கும். அப்படிப்பட்டவங்களால தான் உயர்ந்த இடத்திற்கு போக முடியும். அப்படி போனாலும் அந்த ஜாதகத்தில் குரு இருந்தால் அவங்க கீழ்ப்படிவாங்க மற்றவர்களுக்கு, பெற்றோருக்கு, குருமார்களுக்கு, நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவர்களுக்கு, தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு, நியாயமாக நடக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிகாரிகள், மிகப்பெரிய அரசியல் பதவியில் மந்திரி பிரதானிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட கட்டுப்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய தர்மம், அவங்களுடைய நியாயம் வந்து அந்த பலனை அவங்களுக்கு பெற்றுத்தரும். அப்படியாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு பதவியை, மிகப்பெரிய ஒரு நிலையை அடையிறதுக்கான அம்சம் இருக்கிறது. சொந்த காலில் நிற்கணும், சாதிச்சு காட்டணும், நம்பர் 1 நான் வரணும், இதெல்லாம் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். அப்போ ஒவ்வொரு மாதமும் இது வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சூரியன் நல்லா இருந்தால் சொல்லலாம். சூரியன் இப்போ நன்றாக இருக்கின்றார். சூரியனோட சேர்ந்து செவ்வாயும் நன்றாக இருக்கின்றார். செவ்வாயோட சேர்ந்து குருவும் நன்றாக இருக்கின்றார். அதனால இந்த பலன்கள் சொல்லப்பட்டது. நம்ம சொன்ன பலன்களுக்கு முக்கியமாக இந்த 3 பேர் நல்லா இருக்கும். நல்ல பொசிஷன், நம்பர் 1 பெரிய பதவி சூரியன், அதிகாரம், அதிகாரமான ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இடம் செவ்வாய். அப்போது அது வந்து நல்ல முறையில் போய் அடைந்து ரொம்ப காலம் அந்த இடத்துல இருக்கிறது குரு. இதில் யார் யார் சரியில்லைனாலும் அவங்க வந்து மிகப்பெரிய பதவியை அடைய முடியாது, அடைந்தாலும் நிலைக்காது. அதனால இந்த 3 பேருமே உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க.